நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan PNPK DCA. இன்றைக்கு நிகழ்ச்சியில் சைவ வைணவம் அதற்கான tips and tricks தான் பார்க்க போகிறோம். இந்து ரிலீஜன் எக்ஸாம் வருகிற பிப்ரவரி மாதம் நடக்க இருக்கிறது. அதற்கான tips and tricks தான் பார்க்க போகிறோம். மறக்காம நிகழ்ச்சியை முழுமையாக பாருங்கள். நிச்சயம் நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருக்கும். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த 12 ஆழ்வார்கள் 12 திருமுறைகள் சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் யாரும் படிச்சுக்கணும். ஏன்னா வந்து இப்போ 12 ஆழ்வார்கள் யார்? பேயாழ்வார், பூதத்தாழ்வார், ஆண்டாள், அவங்கள பற்றி குலசேகர ஆழ்வார், இவங்களோட வாழ்க்கை வரலாறு, அதுக்கப்புறம் அவங்க எழுதிய நூல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அதுலேருந்து அதிகபட்சம் 10 கேள்வி உறுதியாக வரும் நண்பா. 10 கேள்வி கன்ஃபார்ம் வரும். ஓகே, அதே மாதிரி 12 திருமுறை இருக்குல்ல, தேவாரம், திருவாசகம், நம்ம திருமூலர் எழுதிய திருமந்திரம், இதெல்லாம் வந்து திருமந்திரம், பெரிய புராணம், இதுலேருந்து கேள்வி வரலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இதை படிச்சுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கை வரலாறு, இப்போ வந்து திருநாவுக்கரசர்னா அவர் எங்கே பிறந்தாரு, அவர் எப்படி வந்து சிவாச்சாரியர் ஆனாரு, அதே மாதிரி இப்போ வந்து சுந்தரனா சுந்தரர், அதை பற்றி படிச்சுக்கணும். அதே மாதிரி முதல் 3 திருமுறை என்ன, 7ஆம் திருமுறை என்ன, 8ஆம் திருமுறை என்ன, 9ஆம் திருமுறை என்ன, 10ஆம் திருமுறை என்ன, 12ஆவது திருமுறை என்ன, அது எந்த திருமுறைன்னு சொல்லி அதை படிச்சுக்கணும். அதே மாதிரி முதல் மூவர் ஆழ்வார் யாரு, அதுலேருந்து கேள்விகள் அதிகபட்சமாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக உண்டு. ஓகே, இதுலேருந்தே சொல்ல போனால் 20 கேள்வி கன்ஃபார்ம் வரும். ஓகே, அவங்களோட வாழ்க்கையை வரலாறு தெரிஞ்சுங்க. ஓகே, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த 63 நாயன்மார்களில் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சுலபமான ஒரு 10 நாயன்மார்கள். ஓகே, பள்ளி புத்தகத்தில் இருக்குல்ல, பள்ளி பாட புத்தகத்தில் இப்போ வந்து 6ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரைக்கும் ஒரு 5 நாயன்மார்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த 5 நாயன்மார்களை பற்றி எப்படியாவது படிச்சுங்க. ஓகே, இந்த கண்ணப்ப புராணம் அதெல்லாம் நல்லா படிச்சுங்க. அதே மாதிரி இப்போ வந்து கிருஷ்ணனோட 10 அவதாரம் இருக்குது. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம்லாம் இருக்குது. இந்த 10 அவதாரங்களையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த அட்லீஸ்ட் அந்த கதையாவது நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. புதான் சொல்ற ராம அவதாரம் ராமாயணம், கம்பராமாயணம் இருக்குது. கம்பராமாயணம் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் படிச்சு பாருங்க. ஏன்னா வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கம்பராமாயணத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு ஒரு 10 கேள்வி கன்ஃபார்ம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்தது சொல்ல போனால் இந்த சைவ வைணவம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டெஸ்ட் போட்டு பழகுங்க. ஓகே, டெஸ்ட் போடுங்கன்னா பழைய கொஸ்டின் நிறைய இருக்குது. ஓகே, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட் வருது. அந்த வெப்சைட்டில் ஃப்ரீயாகவே இருக்குது. ஓகே, அதில் டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட் போட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், அதுலேருந்து அதிகபட்சம் வந்தாலும் ஒரு 10 கேள்வி கன்ஃபார்ம் வரும். அடுத்ததாக சொல்ல போனால் சைவ வைணவம் கஷ்டம்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் தான். ஓகே, அதை வந்து உங்கள் மனசில் நினைங்க. ஏன்னா வந்து சைவ வைணவம் நிறைய பேர் கஷ்டம் கஷ்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் இல்லவே இல்லை, ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே, கரெக்டாக வந்து நம்ம படித்தோம்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்த ட்ரிக் என்ன, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கணும். கோயில் இருக்கா? நிச்சயமாக இருக்கும். அந்த கோயில் பேர் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அந்த கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் இருக்கிற அந்த அர்ச்சகர் இருப்பார்ல, அர்ச்சகர், பூசாரி இவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு இது மாதிரி வந்து கும்பாபிஷேகம் எப்படி பண்ணுறாங்க, மேலே இருக்க அந்த கவசம் என்ன, ஏன் விநாயகருக்கு அருகம்புல் வைக்கிறாங்க, ஏன் வந்து நம்ம நந்திக்கிட்ட காதில் பேசுகிறோம், இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு கோயில் சுற்றி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துங்க. இப்போ நவரங்கள் எங்கே இருக்குது, 9 நவரங்கள் யார், அதே மாதிரி 63 நாயன்மார்கள் எந்த பக்கம் வைப்பாங்க, விநாயகருக்கு பிடிச்ச மரம் என்ன, முருகன் வந்து முருகனோட அந்த அறுபடை வீடு, இது மாதிரி கேள்விகள் நிச்சயமாக கேட்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால வந்து ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அரை மணி நேரம் போய் இது மாதிரி நான் சைவம் எக்ஸாம் எழுதணுங்க சார், இது மாதிரி வந்து கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா வந்து ஒரு கோயிலுக்கு அடி நீளம் அங்குலம்லாம் உண்டு. ஓகே, ஒரு கோயில் எந்த இடத்துல எப்படி வைக்கணும்னு இருக்கு, ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து நீ அங்கே போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கான முழு விளக்கம் கிடைக்கும். இன்னொன்று அதுலேருந்து அதிகபட்சம் வந்து ஒரு 50 கேள்வி நிச்சயமாக வரும். ஏன்னா வந்து ஒரு கோயிலோட கருவூலம் எப்படி இருக்கும்னு சொல்லி கூட கேட்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால வந்து அப்படி கூட கேள்வி வரணும் நண்பா. அதனால இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இனியும் தேர்வுக்கு ஒரு 10 நாள் தான் இருக்குது. நிச்சயமாக இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி சைவம் வைணவத்தை ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஓகே, இந்த 12 திருமுறை 12 இது. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த 8 தொகை 10 பாட்டுலாம் இருக்குது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அதுலேருந்து கூட கேள்வி வர வாய்ப்புகள் அதிகமாக உண்டு நண்பா. இதுதான் நம்ம இந்த tips and tricks. நிச்சயமா இது வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் என்ன ட்ரிக் வேணும்னு சொல்லி கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. எது மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க please. Thank you so much. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். டிஎன்பிஎஸ்சி இந்து ரிலிஜன் வேலை உறுதி. டிஎன்பிஎஸ்சி இந்து ரிலிஜன் வேலை உறுதி. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம்.